ஜாதிக்காக ஊருக்குள்ளே சண்டை போடுறான், அந்த ஜாதிக்காக பல உயிரை தியாகம் செய்கிறான்.
சிச்சி.
ஜாதிக்காக மசூதியை இடிக்க சொல்லுறான், அந்த ஜாதிக்காக ராமர் கோயிலை கட்ட சொல்லுறான்.
உண்மைண்ணா.
ஜாதிக்காக பாடுபட்ட தலைவர் யாருடா? அவர் தாண்டா நம்ம டாக்டர் அம்பேத்கருடா. உயர்ந்த ஜாதி என்பதினால் லாபம் என்னடா? நாங்க தாழ்ந்த ஜாதி என்பதினால் உனக்கு நஷ்டம் ஏனடா? ஜாதி வேறு மதம் வேறு பிரித்தாரமா, மனிதர்களே மனிதர்களாய் வெறுத்தாரமா. குலம் வேறு தோற்றம் வேறு பிரித்தாரமா, டாக்டர் அம்பேத்கர் சொன்ன சொல்லை மறந்தாரமா. ஜாதி வேறு.
சிச்சி.